வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம், சொல்லுங்க.
தொடர்ந்து நம்ம பசுமை தோட்டம் நர்சரியில் கிடைக்கக்கூடிய உயர்தர ஒட்டு வகை பழச்செடிகளோட வரிசையில் இன்னைக்கு நம்ம கொய்யாவை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா மேடம்?
ஓ, பார்க்கலாம் மேடம்.
இதில் நீங்கள் என்னென்னலாம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க மேடம்?
அதாவது நம்மளோட பசுமை தோட்டம் நர்சரியை பொறுத்தளவு நிறைய வகைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பரவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை வகை கொய்யா, சிவப்பு கொய்யா அப்படின்னு ரெண்டு வகை வந்து இருக்கு மேடம். அதில் வெள்ளை ரகத்தில் வந்து பார்த்தோம்னா நம்மளோட பசுமை தோட்டம் நர்சரியில் லக்னோ 49, அலகாபாத் சஃபேடா, ஜூவிலாஸ், தைவான் வெள்ளை கொய்யா இந்த மாதிரி வகைகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சிவப்பு வகையில் அப்படின்னு பார்த்தோம்னா Taiwan pink, Arka Kiran, Taiwan red diamond Goa இந்த மாதிரி வகைகள்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மேடம்.
ஓகே மேடம், இந்த கொய்யாக்கு எந்த மாதிரியான மண்ணை நம்ம தேர்வு செய்யணும் மேடம்?
அதாவது மண் தேர்வு அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் மலை பகுதியில் வந்து, அதாவது மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து இது கொய்யா வந்து நல்லா செழிப்பாக வளரும். அதாவது என்னன்னா நம்ம பொதுவாக எந்த ஒரு கன்றுக்குமே வந்து நல்ல வடிகால் வசதி இருக்கக்கூடிய மண்ணாக தான் நம்ம தேர்வு செய்யணும் மேடம். இப்படி வடிகால் வசதி நிறைஞ்சு மணல் பாங்கான ஏரியாவை நம்ம தேர்வு செஞ்சோம்னா இந்த கொய்யா நல்லா செழிப்பாக வளரும் மேடம்.
ஓகே மேடம், இதோட நடவு முறையை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் மேடம்.
அதாவது நடவு முறை அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக வந்து இந்த கொய்யா நடவு பண்ணுறதுக்கு ஏற்ற மாதம்னா ஜூன்லேருந்து டிசம்பர் மாதம் வரை நம்ம வந்து தாராளமாக நடவு பண்ணலாம். இதை வந்து நடவு பண்ணுறப்ப வந்து ஒரு 15 அடிக்கு 15 அடி இடைவெளியில் வந்து நம்ம நடவு செய்யணும் மேடம். நடவு பண்ணுறப்ப வந்து என்னென்னா ஒரு அடி நீள அகல ஆழத்தில் வந்து குழி எடுத்துட்டு அதில் தொழு உரம், வேப்பம் புண்ணாக்கு இதையெல்லாம் நம்ம போட்டுட்டு நடவு செஞ்சோம்னா அது நல்ல ஒரு செழிப்பாக வளரக்கூடியதாக இருக்கும் மேடம்.
ஓகே மேடம், இந்த கொய்யா செடிக்கு தண்ணீர் நிறைய தேவைப்படுமா மேடம்?
அதாவது தண்ணி அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நடவு பண்ணின உடனே வந்து ஃபஸ்ட்டு ஒரு தண்ணி கொடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து 3 நாளைக்கு ஒரு தடவை வந்து நீர் பாய்ச்சல் வந்து இருக்கணும் மேடம். இப்போ வந்து நம்ம வந்து 3 நாளைக்கு ஒரு தடவை நீர் பாய்ச்சல் பண்ணுறோம். அதே நேரத்தில் வந்து இப்போ பருவநிலை மாறுது, மழை காலமாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தண்ணியை வந்து கூட குறைச்சி நம்ம பண்ணிக்கிறலாம் மேடம்.
ஓகே மேடம், இந்த கொய்யாவை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறது மற்றும் அதோட மகசூல் பற்றியும் நல்லா கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் மேடம்.
அதாவது இதை மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்த கொய்யா செடியை வந்து நடவு பண்ணி 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் மேடம் நம்ம வந்து காய்ப்புக்கே விடணும். அதுக்கு முன்னாடி வந்து பிஞ்சு எல்லாமே செட் ஆகும். அதை நம்ம கொஞ்சம் உதுத்து விட்டுட்டோம்னா தான் அந்த செடியோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். அதனால 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம காய்ப்புக்கு விடணும். அப்படி நம்ம காய்ப்புக்கு விட்டு நம்ம ஒரு தடவை பழம் எடுத்ததுக்கு அப்புறம் அதோட நுனி பகுதியில் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் வெட்டி விட்டு நம்ம மெயின்டைன் பண்ணணும் மேடம். அப்படி வெட்டி விட்டு மெயின்டைன் பண்ணோம்னா தான் அடுத்தடுத்து பக்க கிளைகள் வந்து நிறைய பூ பிஞ்செல்லாம் வந்து பழங்கள் வந்து நிறைய கிடைக்கும். இதில் வந்து கொஞ்சம் மாவு பூச்சி தொல்லை வந்து கொய்யால வந்து அதிகமாக வரதான் செய்யும். அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் வேப்பெண்ணெய் கரைசல் கொடுத்து வந்து அதை நம்ம கொஞ்சம் பாதுகாத்துக்கிறலாம் மேடம். பொதுவாக வந்து நம்ம இந்த கொய்யாவை வந்து நடவு பண்ணி ஒரு 15 வருஷம் வரை தான் விளைச்சல் கொடுக்கும். அதுக்கப்புறம் 15 வருஷம் கழித்து மகசூல் குறைய ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் வந்து நம்ம அந்த மரத்தை வந்து வேரோட தோண்டி எடுத்துட்டு புது கன்று தான் மேடம் நடணும். அதே மாதிரி மகசூல் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நல்லா நம்ம மெயின்டைன் பண்ணி பண்ணோம்னா ஒரு 25 டன்னு வரை வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணலாம் மேடம்.
Okay madam. கொய்யாவை நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு மெயின்டைன் பண்ணலாமா மேடம்?
தாராளமாக பண்ணலாம். அதாவது இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தைவான் வகை கொய்யா, அர்காகிரன் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கன்றுலேயே வந்து நமக்கு வந்து பழங்கள் வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகைகளை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சு மாடி தோட்டத்தில் தாராளமாக நீங்கள் நடவு பண்ணலாம் மேடம்.
ஓகே மேடம், ரொம்ப நன்றி மேடம். கொய்யாவை பற்றி நல்லா தெளிவாக விளக்கமாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி மேடம்.